அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலை சுவாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு என் அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், நான் முதல்ல இந்த சர்வீஸ் ஆரம்பிக்கும் பொழுது நான் யோசித்தேன். ஏன்னா இப்போ எந்த டாக்டர்கிட்டலாம் கூட்டம் ஜாஸ்தின்னா டயபெட்டிஸ் டாக்டர்கிட்ட கூட்டம் ஜாஸ்தி. அது போக அடுத்தது எலும்பு முறிவு, அந்த மாதிரி இதெல்லாம் கூட்டம் ஜாஸ்தி. அது போக ஜென்ரல் கிளினிக்கில் கூட்டம் ஜாஸ்தி. அது டோட்டலாக எல்லா டாக்டர்கிட்டையும் கூட்டம் ஜாஸ்தி. பர்டிகுலர்லி டயபெட்டிஸ் அவங்க வந்து டாக்டர்ஸ் வந்து டைம் கொடுத்து அவங்க கொடுத்த மெடிசன் ப்ரெஸ்கிரைப் பண்ணி அதை சாப்பிட்டு அதை கேட்கலன்னா அடுத்த டோஸ்க்கு போய், அதுவும் கேட்கலன்னா இன்ஜெக்ஷன் போய், ஸோ அப்படி இருக்காங்க. இதை யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ எனக்கு வர்ற சர்க்கரை அன்பர்கள் என்னிடம் பேசுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இது வந்து இந்த சர்க்கரை குறைபாடை எளிதில் தீர்க்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் அப்படின்னு தெரியுது. அப்போ இதுக்கு நான் சொன்ன ஒரு வார்த்தை கரெக்டான வார்த்தை, மாடிஃபிகேஷன் ஆஃப் ஃபுட்டு. அப்போ நான் உங்களுக்கு டெய்லி மாடிஃபிகேஷன் ஆஃப் ஃபுட்டு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் என்கிட்ட வந்து ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ந- நண்பர் ஒருத்தர் வந்தார். அவருடைய இன்னைக்கு வந்தோடனே அவர் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தல நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்த ரேண்டம். ஸோ அதுலேருந்து என்ன தெரியும்னா, அவருக்கு வந்து அந்த லெவல் கொஞ்சம் ஏறி கொஞ்சம் இறங்குது. அப்போ அப்போ கரெக்ட் டைமில் வந்திருக்காரு. கரெக்ட் டைமில் ஒரு கடிவாளம் போட்டோம்னா கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு டயட் ஸ்பெசிஃபை பண்ணி கொடுத்துருக்கேன். அவருக்கு ரொம்ப அதிசயம், இப்படியெல்லாம் சரியாயிடுமான்னு. நான் சொன்னேன், இது ஒரு முயற்சி தான். இந்த முயற்சி வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா டென் டேஸ் கழிச்சு வந்து பாருங்கள், we can see the result. But நீங்கள் சாப்பிட்ற மருந்தை சாப்பிட்டே இருங்க. உங்கள் டோஸை குறைக்க வேண்டாம். மெட்ஃபார்மினோ அல்லது இன்ஜெக்ஷன் இன்சுலினோ அல்லது வேற Janumet fifty bar five hundred or Janumet five fifty bar thousand என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அதோடு இந்த ஃபுட்டை சைட் பை சைடாக கண்டினியூ பண்ணுங்கள். டென் டேஸ் கழிச்சு will see the ரிசல்ட்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். ஆஹ் அதே மாதிரி அவருக்கு ஒரு சூப் அட்வைஸ் பண்ணியிருக்கேன் லெவன் ஓ கிளாக். அவர் வந்து ஒரு கார்பெண்டர். வீடுக்கும் ஆஃபீஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு டூ மினிட்ஸ் ரன்னில் தான் இருக்கனால அவர், சார் உங்கள் இதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு ரொம்ப ஈஸி, நானும் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் இருக்கோம், அதனால் நாங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கிறோன்னு சொல்லி மகிழ்ச்சியோடு வாங்கிட்டு போயிருக்கார். ஸோ எனக்கும் அது ஒரு மகிழ்ச்சி. அஹ் இன்னைக்கு நம்ம பேசுகிற டாபிக் சற்று விலகி weight loss and weight management அப்படின்னு சொல்லி. வெயிட் லாஸ் வெயிட் மேனேஜ்மெண்ட் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே கிடையாது. லாஸ் ஆஃப் வெயிட்டுக்கும் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னு கேட்டால் வெயிட் லாஸ் வந்து எப்படி வேணால் எதனால் வேணால் நடக்கலாம். நோயின் காரணமாக நடக்கலாம், ஏழ்மையின் காரணமாக நடக்கலாம், அல்லது கடின உழைப்பின் காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் வெயிட் லாஸ் வரலாம். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது நம்ம கையில் இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவை சரியான முறையில் சாப்பிட்டோம்னா நம்முடைய வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். This is the fact. அதனால இந்த வெயிட் லாஸுக்கும் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நீங்கள் ஒரு இது பண்ணிக்க வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டும் I can tell you an advice. Weight அதிகமாக வர்றதுக்கு மெயின் ரீசனே ஃபேட், ஃபேட்டி கண்டென்ட். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்க ஃபேட், அந்த ஃபேட் வந்து கரையக்கூடிய ஃபேட்டு, கரையாத ஃபேட் இருக்குது. கரையக்கூடிய ஃபேட்டு கரைஞ்சி போயிடுது, கரையாத ஃபேட்டு நம்ம உடம்புல தங்கிடுது. நம்ம உடம்புல தங்கும்போது அந்த செல்களெல்லாம் விரிவடைந்து நமக்கு ஒரு வெயிட்டை கொடுக்குது. இது வந்து முகத்தில் அதை பார்க்கலாம், உடம்புல பார்க்கலாம், பின்னால் தொடையில் பார்க்கலாம். அப்படியே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். நான் அன்றைக்கி சொன்ன அப்படி ஒரு பையனுக்கு ஆறாம் கிளாஸ் தான் படிக்கிறான், முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கிறான். இது வெயிட்டு, பயங்கரமான வெயிட். அந்த ஹைட்டுக்கு அந்த வெயிட் இருக்கப்படாது. ஸோ அப்போ வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன ஃபுட்டு அப்படின்னு சொன்னால், இதை வந்து ஒரு எபிசோடில் என்னால் சொல்ல முடியாது. There is a different kind of weight management. இப்போ நான் வந்து ஒரு ஒரு வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒன்று சொன்னால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதை சக்ஸஸாக இல்லைன்னா, சார் நீங்கள் கொடுத்து சொன்ன ஐடியா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம நேற்று சொன்ன மாதிரி, you must come to me and we will discuss what is the reason for weight increase. ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் இப்போது எப்படி இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் என்ன, நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஃபுட்டை அவாய்ட் பண்ணலாம், என்ன ஃபுட்டை சாப்பிடலாம், சாப்பிடும்போது உங்களுக்கு வீக்னஸ் வருமா வராதா, அப்படி வீக்னஸ் வந்தால் என்ன பண்ணுறது. நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் கோயர்ஸ் இருக்கீங்க, காலேஜ் படிக்கிறவங்க இருக்கீங்க, அதே மாதிரி டீச்சர்ஸ், லாயர்ஸ், இன்ஜினியர் எல்லாமே ட்ரேட்ஸில் இருக்காங்கல்ல இப்போ லேடிஸ்லாம். அவங்களுக்கெல்லாம் வந்து காலையில் என்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியல, but breakfast should be very nice. பிரேக்கை நம்ம ராத்திரி பூரா பட்னி இருக்கோம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், அதை நம்ம பிரேக் பண்ணுறோம், அதனால தான் பிரேக் ஃபாஸ்ட். இந்த பிரேக் ஃபாஸ்ட்டு சாலிடாக இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க மத்தியானம் எடுத்துகிட்டு போய் ஒரு சின்ன டப்பாவில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த டப்பா ஒரு கைப்பையில் வச்சு கொண்டு போகிறாங்க. அதை ஒரு நாலு பேரோட ஷேர் பண்ணால் நமக்கு ஒரு வாய் தான் கிடைக்கும். நம்மளுக்கு நல்லா இருந்ததுன்னா அதுவும் கிடைக்காது, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இது ஒரு ரீசனாக இருக்குது. அப்போது இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு மெயின் ரீசன் ஃபுட்டு. இந்த ஃபுட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு மெயின் ஃபுட் என்னென்னா milk and milky products. Milk வந்து இப்போ நம்ம கிடைக்கிற மில்க் வந்து பால்காரங்கிட்ட வாங்குற மில்க், அதில் கண்டிப்பாக வெண்ணெய் கிடையாது.
அவனே ஏற்கனவே எடுத்து தான் கொண்டு வரான். அல்லது நம்ம ஆவினில் வாங்குகிறோம், அதில் ஃபோர் பர்சன்ட் ஃபேட் இருக்குது. சில சமயம் ஆவினில் அதிகமான ஃபேட் இருக்கிறதுக்கு கலர் இருக்குது, பாக்கெட்டை கலரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அது போக டெய்ரி மில்க்குன்னு சொல்லி வீட்டு வீட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்க, அதில் ஃபேட்டு ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் அந்த ஃபேட்டை நம்ம சாப்பிட்டுட்டு உரையத்தி வச்சு மேலே பார்த்தா ஏடு கட்டியிருக்கோம், அந்த தயிரை அப்படியே சாப்பிட்றோம். ஸோ அது ஒரு ஃபேட்டு. அப்புறம் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நெய், நெய் வந்து நல்லது தான், இல்லைன்னு சொல்ல, பட் அதிகமாக நெய் வந்து மணத்துக்காக தான். நெய் வந்து டேஸ்ட்டுக்கு இல்லை, நெய் வந்து மனம் மனம் கூட்டுகின்ற ஒரு பொருள். அது அளவு தான் போடணும். நெய்யை வந்து சாப் தப்பில்லை, சாப்பிடலாம், கொஞ்சம் தான் சாப்பிடலாம் இந்த நெய். அதே மாதிரி பால் சம்பந்தமான க்ரீம், ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. ஐஸ்கிரீம் நடுராத்திரியில் சாப்பிட்றவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அது போக பன் பட்டர் ஜாமு அது சாப்பிட்றவங்கள பார்த்துருக்கேன். அதே மாதிரி பீஸா சாப்பிட்றவங்கள பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஹோட்டலுக்கு போய் வெஜிடேரியன்லேயே மசாலா தோசை சாப்பிட்றவங்கள பார்த்துருக்கேன். ஆனியன் தோசை சாப்பிட்ற நெய் மசாலா ரோஸ்ட்டு பார்த்துருக்கேன். காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கு என்னது, அந்த மாதிரி நிறைய ரோஸ்டெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த எல்லாமே பூரா ஆயில். இந்த ஆயில் எல்லாம் அவங்க எந்த ஆயிலில் ஊற்றுறாங்கன்னு யாருனாலும் ஜஸ்டிஃபிகேஷனே பண்ண முடியாது. நீங்கள் என்ன டெஸ்ட் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஆயிலெல்லாம் நம்ம வயிற்றுக்குள்ள போனால் அது வெளியேறதுக்கு வழி இல்லாமல் தங்கிடுது. This is fat. இந்த ஃபேட் வந்து நாளடைவில் உங்களுடைய எடையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. முகத்தை கொஞ்சம் உப்ப வச்சிருது. மூஞ்சி பார்த்தா கொஞ்சம் பெருசாக பூசணிக்காய் மாதிரி இருக்கும். அப்போ பெண்கள்னா இப்படி வந்து இப்படி இருக்கு, எடை சிறிய எடை அப்படின்னு சொல்லுவாங்க, சிற்றெடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போல்லாம் நம்ம வந்து இந்த டயட்டுனால இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இருந்தாலும் இதை நம்ம திருப்பி கொண்டு வரலாம். ஆக இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்ம டிசைட் பண்ண தனி சார்ட் ஒன்று இருக்குது. இதுவும் நம்ம ரிசர்ச் பண்ணி இது நிறைய பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணி என்ன கொடுத்தா இந்த மாதிரி உங்களுக்கு வரும், எடை குறையும் அப்படின்னு சொல்லி எப்படிப்பட்ட person thirty to forty years, forty to fifty years, fifty to sixty years, sixty years, seventy years, இவங்களை ஏஜ் குரூப்பாக பிரித்து இந்த ஏஜ் குரூப்புக்கு இந்த டயட், இந்த ஏஜ் குரூப்புக்கு இந்த டயட், இந்த ஏஜ் குரூப் இந்த டயட் அப்படின்னு கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த weight loss and weight மேனேஜ்மெண்ட்டை நம்ம பண்ண முடியும். ஒன்ஸ் வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுடைய பாடி ஸ்லிம் ஆயிடுச்சுன்னா you can feel free. காற்றுல பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் வீட்டில் போய் படுத்துக்கலாம் அப்படின்னு தோணவே தோணாது. சுறுசுறுப்பாக இருக்கும், மைண்டு சுறுசுறுப்பாக இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நடந்தாலும் உங்களுக்கு களைப்பு தெரியாது, எவ்வளோ வேலை செஞ்சாலும் களைப்பு தெரியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த மைண்ட் இருக்கே அது பயங்கர ஃப்ரீயாக இருக்கும்.
இது எப்படின்னா, நேற்று எதாச்சும் பார்க்கும்போது ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க, நான் பக்கத்தில் நிற்கிறேன். என்னப்பா இழைச்சி போயிட்டே ரொம்பன்னு ஒரு அம்மா கேட்குது. அதுக்கு அந்த அந்த ரெண்டாவது அம்மா சொல்லுது, என்னத்தப்பா இழைக்கிறது, அதே வெயிட் தான் இருக்கிறேன்னு சொல்லுது. இல்லை இல்லை நான் பார்த்தேன் நீ இழைச்சிருக்க அப்படின்னு சொல்லுது. அப்போ அவங்க கண்ணுக்கு அந்த மாதிரி இழைச்ச மாதிரி இருந்தால் உண்மையில இழைச்சிருக்காங்க. அப்போ அவங்க இழைச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அந்த காரணம் கண்டுபிடிச்சி அதை மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப இழைச்சும் போகக்கூடாது. ஏன்னா இன்னொரு நண்பரோட அவங்க வீட்டில் பார்த்துருக்கேன், ஒல்லியே வருவாங்க, எலும்பெல்லாம் இருக்கும், கையெல்லாம் குச்சி குச்சியாக இருக்கும், நல்ல ரிச் ஃபேமிலி, நல்லா தான் சாப்பிட்றாங்க. But no planned diet. So diet must be planned, diet must be modified, diet must be taken in proper time. Uneven டைமில் சாப்பிட்றது, அப்புறம் அன்னெசரியாக சாப்பிட்றது. அன்னெசரியாக சாப்பிட்றதுனா நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. காலையில் அப்படி கொத்தை அள்ளிட்டு போய் உட்காந்து டிவி பார்த்து சா ஆ டிவின்னு ஒன்று ஞாபகம் வருது. நிறைய ஃபேமிலியில் ஏழு மணிலேருந்து ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் ஒவ்வொரு எபிசோடாக உட்காந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது நடுவில் கொஞ்சம் பிரேக் கிடைக்கும்போது டிஃபனை கொண்டுட்டு வச்சுட்டு மடியில் வச்சு சாப்பிட்டே இருப்பாங்க. They do not know how much they take. கன்சி எவ்வளோ கன்சியூம் ஆனால் அவங்களுக்கு தெரியாது. இது லிமிட்லெஸ் ஈட்டிங். இது is main reason for weight gain. இதை கண்ட்ரோல் பண்ணாலே டிவி டிவி பார்க்காதீங்க, டிவி பார்க்கும்போது சாப்பிடாதீங்க, ரெண்டும் ஒரே சமயத்தில் செய்யாதீங்க. ரெண்டாவது, டிவியில் வர்ற எபிசோடெல்லாம் உங்கள் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுற எபிசோடாகவே வரும். மாமியாருக்கும் மருமகளுக்கு சண்டை, மாமியார் மருமகளை வெளியே துரத்துறதுக்கு பிளான் பண்ணுவான், மருமக அந்த பிளானை ஒட்டு கேட்டு அதை வந்து முறியடிக்கிறத பிளான் போடுவாள். இதே ஸ்டீரியோ டைப் தான் வரும். இது பூரா உங்கள் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுது உங்களை அறியாமல். That will affect your health. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, பாட்டு கேளுங்க. நல்ல இனிமையான பாட்டுகள்லாம் இருக்குது. பழைய பாட்டெல்லாம் அருமையான பாட்டுக்கு P B Srinivas, P Susheela, A M Raja, Jikki, T M Soundararajan, அப்புறம் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா, இவங்க பாட்டெல்லாம் அருமையான பாட்டெல்லாம் இருக்குது. அதை வந்து உங்கள் ஆம்பிளிஃபையரில் வச்சு மெதுவாக வச்சு உட்காந்து சாயந்தரம் கேளுங்க. அது மனசை எவ்வளோ லேஸ் பண்ணுதுன்னு நான் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ டிஸ்ட்ரெஸ்டு ஃபீலிங்காக இருந்தாலும் எஸ்பிபி ஐயா பாட்டை திருப்பி வச்சுட்டு உட்காந்தான்னா அருமையாக இருக்குது கேட்குறதுக்கு, மனசு லேஸாக இருக்குது. இதெல்லாம் என்னுடைய சின்ன அட்வைஸ். ஸோ வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்களாக வீடியோ பார்த்து சாப்பிடாதீங்க, நீங்களாக வீடியோ பார்த்து பழகாதீங்க. You guess you get a proper guide. அவங்ககிட்ட போய் அப்ரோச் பண்ணி அதுக்கப்புறம் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கான உணவை சாப்பிட ஆரம்பிங்க. யார்கிட்ட வேணால் இருக்கலாம், உங்களுக்கு நியரஸ்ட் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட பார்க்கலாம். எனக்கு எங்கிட்ட வந்து த்ரூ ஃபோனில் அட்வைஸ் கொடுக்க முடியாது. I first I must first see the person. ஃபேஸை பார்க்கணும், ஃபேஷியல் ரீடிங் அவங்கள பார்க்கணும். ஃபேஸை பார்த்தோன்னே அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் என்னன்னு நம்மளால் சொல்ல முடியும், அவங்களுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியும். அப்புறம் ஒன் டு ஒன் பேசும்போது தான் அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லும்போது அவங்களை என்ன டயட் கொடுக்க முடியும் என்னால் டிசைட் பண்ண முடியும். ஆக இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. Please get me an appointment and come to me. Weight management ஒன்றுமே இல்லை. அந்த நிறைய பவுடர் விற்கிறாங்க மார்க்கெட்டில், நிறைய டேப்லெட் விற்கிறாங்க, ஸ்லிம் ஸ்லிம் அப்படின்னு சொல்லி நிறைய. அது வேண்டவே வேண்டாமாப்பா. அது எல்லாமே உங்களுடைய பசியை அடக்கக்கூடிய மருந்துகள். பசி அடங்கிருச்சுன்னா, ஒன்ஸ் பசி அடங்கிருந்து மறுபடியும் இயற்கையில் பசியை தூண்ட முடியாது. நம்மளுக்கு வந்து பசியை அடக்கிறதுக்கு உணவு தான். அந்த உணவு சாத்வீகமான உணவாக இருக்கணும், சாஃப்டான உணவாக இருக்கணும், ரிச்சான உணவாக இருக்கணும், கரெக்டான உணவாக. இந்த உணவில் இத்தனை பகுதி இருக்குது. தயவுசெய்து not going for medicines to get yourself reduced. Please be careful. So please get me an appointment, get an appointment from me and பார்த்து நம்ம டிசைட் பண்ணி உங்களுக்கு ஒரு அருமையான சார்ட் கொடுக்குறேன். நிச்சயமாக அதை பலனளிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எத்தனையோ நாட்டில் நடக்குது, எத்தனையோ கண்டுபிடிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தேன், சைனாவில் நடு ரோட்டில் ட்ரெயின் போகுது, கீழே ரயில்ஸ் எல்லாம் கிடையாது, நடு ரோட்டில். அதுவும் பேட்ரி கிட்டத்தட்ட எழுநூறு பேர் எடுத்துட்டு நடுவில் ரோட்டுக்கு நடுவில் போகுது. அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி நாட்டில் எத்தனையோ கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. உலகம் அப்படி மாறிக்கொண்டே இருக்கும்போது நாம் மட்டும் ஏன் மாறக்கூடாது? மாறுவோம், கண்டிப்பாக மாறுவோம். நன்றி, வணக்கம்.